வணக்கங்க. இன்றைக்கி முள்ளங்கியும் கத்திரிக்காயும் அறுவடை செஞ்சுக்கலாங்க. இப்போது முள்ளங்கி இந்த தொட்டியில் 5 முள்ளங்கி வச்சுருக்கேன். இதில் 3 முள்ளங்கி கொஞ்சம் நல்லாவே பெருசாகிடுச்சுங்க. இதை ஒன்று அறுவடை செஞ்சுக்கலாம். இதுக்கு மேலே விட்டோம்னா அப்புறம் நம்மளுக்கு நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. இதுலேயே லைட்டாக 1 2 வேர் விட்டுருச்சுங்க. இது கரெக்டான பதம். இந்த அளவுக்கு பெருசாக நல்லாவே முள்ளங்கி வந்துடுச்சுங்க. இந்த முள்ளங்கி நம்ம வீட்டிலையே ஆர்கானிக்காக வளர்த்தி சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். முள்ளங்கி வளர்ந்தது கத்திரிக்காய் வெண்டைக்காய் மாதிரி முள்ளங்கி வளர்த்துறது ரொம்பவே ஈஸி தாங்க. என்ன இதுக்கு மண் மட்டும் நல்லா பொது பொதுன்னு இருக்கணும். அதுக்காக நிறையா கோகோபீட் கலந்து வச்சுக்கலாங்க. நம்ம இதுக்கு மண், காய்கறி கழிவு, கோகோபீட் கலந்து வச்சாலே போதுங்க. முள்ளங்கி சூப்பராக வரும். நிறையா வந்து உரமெல்லாம் அதிகமாக கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இடையில ஒரு தடவை மீன் அமிலம் கொடுத்தாவே போதுங்க, சூப்பராக வரும். இந்த இலையும் நாம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சின்ன வெங்காயம் நிறையா போட்டு பொரியல் பண்ணி சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. முள்ளங்கி கீரையும் நல்லா வயிற்று புண்ணெல்லாம் ஆறுறதுக்கு ரொம்ப. முள்ளங்கி எல்லாமே நம்ம தண்ணியில் நல்லா கழுவிக்கலாங்க. மண் நிறையா இருக்குது. முள்ளங்கி எல்லா முள்ளங்கியும் நல்லா இதே மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. இது பச்சை கத்திரிக்காய் தான். இது இப்போ ரொம்பவே இது ரொம்ப ரொம்ப பிஞ்சுங்க. இது விட்டால் இன்னுமே நல்லாவே பெருசாகும். பெருசானாலுமே நல்லா சீக்கிரமாக வந்துட்டு கத்திரிக்காய் அவ்வளோ ருசியாக இருக்கும். ஆனால் எனக்கு இன்றைக்கி சமையலுக்கு தேவைங்கிறதுனால நான் இப்போவே கத்திரிக்காயை பறிச்சுக்கிறேன். இதில் வந்து பச்சை கத்திரிக்காய் ஒரு 3 கத்திரிக்காய் தான் இருக்குது. இப்போது இன்னொரு கத்திரிக்காயை 3 கத்திரிக்காயும் பச்சை கத்திரிக்காயை பறிச்சுக்கலாங்க. இது 3 கத்திரிக்காய் பத்தாது, அதனால் கொஞ்சம் நீல கத்திரிக்காயும் இருக்குதுங்க. அதையும் கொஞ்சம் பறிச்சுக்கிறேன். இதுவும் விட்டால் இன்னும் பெருசாகும். இதுவும் பிஞ்சு காய் தான். எவ்வளோ பெருசானாலும் காய் ரொம்ப ருசியாக இருக்குங்க. சீக்கிரமாக வெந்துடும். வீட்டிலையே கத்திரிக்காய் செடி ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். உரக்கடையிலேயே விதை கிடைக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு 2 தொட்டியில் வச்சாவே போதும், நமக்கு வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய் கிடச்சிருங்க. எல்லா கத்திரிக்காயும் இதே மாதிரி பூரா கத்திரிக்காயும் பறிச்சுக்கலாங்க. 4-5 நீல கத்திரிக்காய் இருந்தது, பறிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.